ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிக்ஜாம் புயலால் சேதமடைந்த பள்ளி மற்றும் கல்லூரி நகல் சான்றிதழ்களை அப்ளை செய்வது எப்படி, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்கணும், எந்தெந்த பாடத்துக்கு தனித்தனியாக கோரிக்கை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா W W dot my certificate dot com link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து அந்த website, application for duplicate certificate request Michaung புயல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ. இந்த புயலால் பாதிக்கப்பட்ட கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக சான்றிதழ்களை இழந்த மாணவர்களுக்காகவே இந்த வெப்சைட் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்த பயன்பாட்டை உருவாக்கியிருக்காங்க. நகல் ஆவணங்களை தேவையான விவரங்களுடன் இந்த விண்ணப்பம் பெறப்படுகிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ளவர்களுக்கு மட்டும். இப்படி தான் இந்த சர்டிஃபிகேட்டோட வெப்சைட்குள்ளே உள்ளே போயிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். உங்களோட நேம் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் எழுதணும். Mobile number, alternate mobile number, email I D fill பண்ணுற மாதிரி இருக்கணும். கன்ஃபார்ம் இமெயில் ஐடி கொடுத்து ஓடிபி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, மிக்ஜாம் புயல் அஃபெக்ட் பட்ட டிஸ்ட்ரிக்ட் எழுதணும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதணும். காலேஜ் நேம் வித் அட்ரஸ் எழுதணும். உங்கள் யூனிவர்சிட்டி என்ன, நீங்கள் எந்த லெவலில் பாஸ் ஆகிருக்கீங்க, என்ன டிகிரி, எந்த பிரான்ச்சு, டிபார்ட்மெண்ட்டு, எந்த month of pass, year of pass எல்லாமே என்ட்ரி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் நீங்கள் விண்ணப்பிக்கணும். டிகிரி சர்டிஃபிகேட் வேணும்னா அதுக்கு இதே மாதிரி ஃபில் பண்ணி சேவ் கொடுக்கணும். ப்ரொவிஷனல் வேணும்னா அதே மாதிரி தான். கன்சாலிடேட்டட், இந்த மாதிரி மிக்ரேஷன், அப்புறம் semester one, sem two, sem three, sem four, அது எல்லாமே வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் கஷ்ட இதை வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சு சேவ்னு கொடுத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு பார்த்து இதை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா மிகவும் யூஸ்ஃபுல்லான வெப்சைட். மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு போய் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.